அம்மா, உங்களை பார்க்க உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரு.
இவ்வளவு பெரிய காரியத்தை நீ, என்ன புள்ள நடந்துச்சு?
பஞ்சாயத்துல உங்களுக்கு எதிராக பொய் சாட்சி சொல்றதுக்காக மலைச்சாமி போயிட்டு இருந்தான்.
எனக்கு எதிரா மலைச்சாமி பொய் சாட்சியா?
ஆமாங்க, இதெல்லாம் உங்க மச்சான் சக்கரை கொண்டு செஞ்ச சூழ்ச்சி தாங்க. உங்களை பார்த்து கையெழுத்து கும்பிடுற ஊர் சனங்க முன்னாடி நீங்க தலை குனிஞ்சு நிக்கணும்னு திட்டம் போட்டதே அவன் தாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுட்டு வடிவுதாங்க ஓடி வந்து என்கிட்ட சொன்னா.
கவுண்டரையா, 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 ஒரு சின்ன எறும்பு கூட தீங்கு நினைக்காத நீங்களா இப்படி? வேண்டாம் ஐயா, நியாயத்துக்காக மட்டுமே துண்டை தூக்குற இந்த கையால மனுஷனை துண்டு போட அருவாளை தூக்கிட்டீங்களே. வேண்டாம் ஐயா, இந்த பூமி தாங்காதியா. ஐயா,
வெல்ல சீக்கிரம் ஒரு பாடை கட்டி வை. இல்ல உனக்கு சேர்த்து பாடை கட்டுறதுக்கு ஆளுங்களை ஏற்பாடு பண்ணி வை.
அத்தா, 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 சக்கரை கவுண்டர் வீட்டுக்கு சின்ன கவுண்டர் கோவமா அருவாளை தூக்கிட்டு போறாரா?
ஐயோ, இந்த நேரத்துல இவன் எதுக்குடா அங்க போறான்?
அதை கேட்டதுக்கு தான் இந்த துண்டை தூக்கி போட்டுட்டு போய் ஒரு பாடை கட்டு வைன்னு சொல்லிட்டு போறாராத்தா. அவர் போற வேகத்தை பார்த்தா என்ன நடக்கும்னு தெரியல ஆத்தா.
லக்கண பத்திரிக்கையெல்லாம் படிச்சு முடிச்சாச்சு. பொண்ணுக்கு பொட்டு வைக்கிறவங்க எல்லாம் சட்டு புட்டுன்னு வந்து வைங்க.
என்னை அப்படி பாக்குறீங்க? அக்கா பொண்ணு நிச்சயதார்த்தம், அதுக்கு வந்திருப்பாரு.
15 வருஷத்து பகைய மறந்துட்டு கூப்பிடாத வீட்டுக்கு கவுண்டர் காலடி எடுத்து வச்சிருக்காருன்னா அதான் ரத்த பாசம்.
அதான் சின்ன கவுண்டரு.
ஊரு பேரு தெரியாதவ வீட்டு கல்யாணத்துக்கு உரிமையோட போறவரியா சின்ன கவுண்டரு. இது சொந்த அக்கா பொண்ணாச்சே.
மாமா, நீங்க எங்க வரமாட்டீங்களோன்னு நினைச்சேன்.
நீ கல்யாணம் முடிஞ்சு உன் புருஷன் கூட இந்த ஊரை விட்டு போகும்போது இந்த தாய்மாமா வீட்டு சீதனமும் கூட வரும். என்னத்த அப்படி பாக்குற? நான் உன் பிள்ளையாச்சே, ஆத்திரத்தோட தான் போனேன். ஆசீர்வாதம் பண்ணி போட்டு வரேன்.
நீங்க அப்படி பாக்குறீங்க?
ஒண்ணும் இல்ல புள்ள, நீ சாப்பிட்டியா?
என்னைக்கு நீங்க என்ன தொட்டு தாலி கட்டினீங்களோ அன்னையிலேருந்து இந்த உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் நீங்க சாப்பிட்ட எச்ச இலையிலையோ இல்ல எச்ச தட்டுலயோ தான் நான் சாப்பிடுவேன். இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன்.
என்னங்க அப்படி பாத்துக்கிட்டு இருக்க ராசா?
ஒண்ணுமில்ல அத்தா, என்னால சாப்பிட முடியல.
தவசி, தவசி.
உனக்கு ஏதாவது தெரியுதாடா? இந்த சின்ன புல்லுல எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு, கேட்டா தெரியலங்கிறிய. இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவில்ல. உன்னையா தேத்தலான்னு பார்த்தா நீ அழுதுகிட்டு உட்கார்ந்திருக்கிய. மட சாம்பிராணி தெரியுதாடா? ஏன்டா என்ன குடிச்ச நாய் மாதிரி அழுகுற? சொல்றா. நீ அழுதா விட்டுருவனா?
அடங்கொக்க மக்கா.
சொல்றா.
ஏய் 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 குழந்தை பையா, நீ அங்க தடி கொடுத்துட்டான்னு ஊரே பேசிக்கிறாங்க, இங்க குப்புற படுத்துட்டு என்ன பண்ற?
அவர் தடி குந்தல் நான் மாட்டிக்கிட்டேன்.
அண்ணே உட்காருங்க. அண்ணே அண்ணே, புல்லு தடிக்க விட்டு பயில்வான்லாம் விழுதான்னு சொன்னாங்களே, அந்த காரணத்தை கண்டுபிடிச்சிட்டேன்.
என்றா?
இது என்னண்ணே?
புல்லு.
இப்ப
இப்பவும் புல்லுதான்.
ஆஃப். இப்ப கோட்ரு.
நீயே சொல்றா.
இப்ப பாருங்கண்ணே, இது மறுபடியும் புல்லுண்ணே, இது மறுபடியும் ஆப்புண்ணே, இது மறுபடியும் கோட்டுண்ணே, இது
கொஞ்சம் இது என்னன்னு சொன்ன?
முழு புல்லுண்ணே.
முழு இப்ப தமிழ்ல நான் என்னன்னு விவரமா சொல்லட்டுமா?
புல்லு. சொல்லுங்கண்ணே.
இது அரை, இப்போ காலு, இப்பவும் காலு, இனிமேலும் காலு.
காலு ஐயோ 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 ஐயோ.
டேய் வேட்டி எடுத்துட்டு போடா.
அது என்ற வேட்டிங்க.
ஒன்றரை வேட்டியா?
ஆமாங்க.
அவங்கிட்ட ஏன்டா வேட்டி அவுத்து கொடுத்த?
அவர் ஆராய்ச்சி பண்றேன்னாருங்க, அதனால தாங்க அவுத்து கொடுத்தேன்.
ஆமா, அவர் பெருசா அணுகுண்டு ஆராய்ச்சி பண்ண போறாரு, இவர் வேட்டி அவுத்து கொடுத்திருக்காரு. சித்தங்கூர நான் வரலன்னா அவன் ஆராய்ச்சி முத்தி போய் உன் கோமண தூரி இருப்பான். உன் நிலைமை என்ன ஆகிருக்கும்? ஆளுகளையும் மூஞ்சிகளையும் பாடுறான்.
ஐயோ என்ற வேட்டிங்க.
ஒன்றரை வேட்டினா மூட்டை ஆத்து வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டு 1.25 வேட்டி வாங்கிட்டு போடா. ஏ இப்ப என்ன பண்ண?
அழுதுங்க.
ஏன்
இப்படி எப்படிங்க ஆத்து வரைக்கும் வர்றது?
இப்படியே ஆத்து வரைக்கும் வரலன்னா அப்படியே போய் ஆத்து வரைக்கும் வா. வாடா.
ஆத்தா, தெய்வான இல்லாத வீட்டுல எனக்கு மட்டும் இல்ல, யாருக்குமே சந்தோஷம் இல்ல. எத்தனை ரூபா செலவானாலும் சரி, அவளை நான் கூட்டிட்டு வர போறேன் ஆத்தா.
டேய், பஞ்சாயத்துல ஒருத்தர் மேல குத்தம் இருந்தா அது தீர்றதுக்கு முன்னாடி ஊரை விட்டு போக கூடாது இல்லையா?
என்னடா சின்ன கவுண்டர் போறாருன்னு பாக்குறியா? போன தடவை தான் போலீஸ் கோர்ட்டுன்னு போயிட்டு வந்துட்டாரு. இந்த தடவை போறதா இருந்தா வீட்டுல இருந்து யாராச்சும் கூட்டிட்டு வந்து பஞ்சாயத்து திணையில உட்காத்தி வச்சுட்டு தான்டா போவாரு.
ஆமா ஆமா, அந்த சட்டத்தை போட்டதே அவர் தானே.
ஆத்தா, வெள்ளை மடக்கில இருக்கிற தண்ணி நல்ல தண்ணி. அந்த மடக்கையில இருக்கிறது நான் விஷம் கலந்ததா அந்த ஊர் ஜனங்களா சொன்னாங்களே அந்த தண்ணி. பொழுது சாயறதுக்கு முன்னாடி நான் திரும்பி வந்துட்டேனா நல்ல தண்ணியை குடி. அப்படி நான் வரலனா?
நீ ஏன்டா மறுவுற? ஆத்தா நான் இருக்கிறேன்ல, நீ தைரியமா போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
இத பாருங்க கவுண்டரே, கோர்ட்டு கேஸ்ன்னு வந்தா நாங்க சொன்னபடிதான் கேட்கணும். அதை விட்டு போட்டு நான் தான் கொன்னேன் நான் தான் கொன்னேன்னு தொடர்ந்து உண்மையே பேசிட்டு இருக்கும் சம்சாரம். அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா ஜாமீன்ல எடுக்கவே முடியாது கவுண்டரே.
என்ன வைக்கலையா? இதுக்கு வேற வழியே இல்லையா?
ஒரே ஒரு வழிதான் இருக்கு கவுண்டரே.
என்னங்க?
பொய் சொல்லணும். அப்படி பொய் சொல்லன்னு வச்சுங்க எங்க பொழப்பு நடக்காது. அப்படி பொய் சொல்ல மாட்டேன் உண்மையை தான் சொல்லுவேன்னு சொன்னா உங்க பொண்டாட்டி ஜாமீன்ல எடுக்க முடியாது. அவங்க ஜாமீன்ல வர்றதும் வராதும் அவங்க கையில தான் இருக்கு. அதனால அவங்களே போய் பாருங்க.
நான் சொன்னதுல என்னங்க தப்பு? ஊருக்கே நீதி சொல்ற கவுண்டரோட பொண்டாட்டி உண்மையை சொல்றதாங்க நியாயம். நான் செஞ்ச காரியத்துக்காக வெக்கப்படலீங்க, பெருமைப்படுறேன்.
இல்ல புள்ள, ஒன்றரை கழுத்துல தாலி கட்டினதுக்காக நான் தான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
இப்ப நடந்துட்டு இருக்கிற இந்த கேஸ்ல முக்கியமான பிரச்சனை என்னன்னாக்க, தம்பி கொஞ்சம் நில்லுங்க. நீங்க சின்ன கவுண்டர் தானே?
ஐயா, உங்களுக்கு என்ன?
என்ன உங்களுக்கு தெரியாது, ஆனா உங்களை எனக்கு நல்லா தெரியும். உங்க மாதிரி ஆளுங்களோட காலடி இந்த மாதிரி இடங்கள்ல படவே கூடாது. நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐயா,
உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் என்னால முடிஞ்ச வரலும் தீர்த்து வைக்கிறேன். வாங்க வாங்க.
ஊர் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிற உங்களுக்கே இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கேன்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். கவலைப்படாதீங்க. எப்படியாவது உங்க சம்சாரத்தை ஜாமீன்ல கொண்டு வர வேண்டியது என் பொறுப்பு.
ரொம்ப நல்லதுங்க.
ஆனா பொழுது சார் நேரமாச்சுனே. டேய், போன கவுண்டன் திரும்பி வருவாங்கற. அப்படியே திரும்பி வந்தாலும் அவ ஆத்தா கொல்லி போட தாண்டா வரணும்.
ஏய் ஆத்தா, ஏய், ஊருக்கே நீதி சொன்ன குடும்பத்தை இப்படி வீதி கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களாடா. ஊரு ஜனங்கள்லாம் தொண்டை வத்தி தவிக்கும் போது தான் சொந்த நிலத்திலேயே குளத்தை வெட்டி தானமா கொடுத்தாங்க. அதுக்காக இவ்வளவு பெரிய தண்டனை? ஐயா, கோயில்ல வச்சு கும்பிட வேண்டிய இந்த தெய்வத்தை இப்படி நடிச்சதுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களா ஐயா? இது அடுக்குமா ஐயா?
ஏண்டா ஊரே கூடி சும்மா இருக்கும்போது உனக்கு என்னடா?
நான் உப்பு போட்டு திங்கிறவன்டா.
டேய், பெத்தமவனே நான் வரலன்னா விஷ தண்ணி குடிச்சிருன்னு சொல்லிட்டு போயிட்டா. நடுவுல நீ யாரா?
நான் வேணா அந்த ஆத்தாவுக்கு புள்ளையா இல்லாம இருக்கலாம்யா, ஆனா ராமருக்கு ஒரு அணில் மாதிரியா. நீங்க எல்லாம் குடியாரவங்களா ஐயா? 25 வருஷமா நான் செஞ்ச தப்புக்கு இப்பதான் நான் பரிகாரம் தேட போறேன். இத்தனை நாள் உங்க துணியை துவைச்சனே, அதுக்காக நான் வெக்கப்படுறேன். ஐயோ, இது வரைக்கும் உங்க அழுக்கு துணியெல்லாம் நான் துவைச்சிட்டு இருந்தேன். இனிமே உங்க மனசுல இருக்கிற அழுக்க நீங்களே துவைக்கணும். அது வரைக்கும் இந்த ஊர் ஜனங்க துணியை துவைக்கவே மாட்டேன். இது இந்த ஆத்தா மேல சத்தியம் ஐயா.
டேய், அவன் அந்த இடத்தை விட்டு இழுத்துட்டு போங்கடா.
ஆத்தா, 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 ஐயோ என்ன விடுங்கய்யா, ஐயோ என்ன விடுங்கய்யா, ஐயோ என்ன விடுங்கய்யா, ஆத்தா, ஆத்தா.
பொழுது சாஞ்சிட்டு இருக்கு. இந்த ஊர் ஜனங்களை யாராவது ஒருத்தர் அந்த விஷ தண்ணி எடுத்து கொடுங்கய்யா. இப்ப நீங்க எடுத்து கொடுக்கறீங்களா இல்ல நானே எடுத்து கொடுக்கட்டா?
ஆத்தா, ஆத்தா, அதை குடிக்காதீங்க ஆத்தா, அதை குடிக்காதீங்க ஆத்தா, ஆத்தா குடிக்காதீங்க ஆத்தா.
இங்க என்ன படுத்துக்கிட்டு இருக்கீங்க?
சாமியும் சாஞ்சு போச்சு, நம்ம ஊர் கவுண்டரையும் சாச்சிட்டானுங்க. அந்த கவுண்டரி எப்ப நிமிருவாருன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்டா. என்று அது கையில தேங்காய் பழத்தட்டு ஏதாவது காது ஊத்துக்கு போறியா?
இல்லண்ணே, நீங்க இந்த தொழிலை விட்டீங்கல்ல, அதனால அந்த பதவியை நான் ஏத்துக்கலாம்னு.
நான் பாத்துக்கிட்டு இருந்தது மந்திரி பதவி, அதை நான் விட்டுட்டு போறேன். அதுக்கு பதிலா நீ ஏத்துக்க. டேய், எனக்கு சூடு சொரணை இருக்குடா, அதனாலதான் இந்த ஊர் அயோக்கியங்க துணியை துவைக்க. உனக்கு தான் சுத்தமா அது இல்லையே. ஆமா, உன்னை நம்பி எவன்டா துணி போட்டா?
இவர் தானே.
இவரா? ஓ, இவரா? ஆமா, நீங்க முதல்ல பதவி ஏத்த உடனே இவர் அயல் நாட்டு அதிபரு மொத சலவைய இவர்கிட்ட கொடுத்து இவரு சோதனை பண்றாரு. டேய், இவனே ஒரு இத்து போனவன், இவன் போட்டிருந்தது ஒரு இத்து போன பனியன், இவங்கிட்ட சலவைக்கு எடுத்த நீயும் ஒரு இத்து போனவன். ஒட்டு மொத்தமா குளத்துக்குள்ள இறங்கி குளத்தை கெடுத்துறாதீங்கடா.
ஐயோ, அப்படிலாம் செய்ய மாட்டோம்ண்ணே. அப்ப அந்த ஆசீர்வாதம்.
ஏய், ரொம்ப வெறுப்பேத்தாத. சாமி சிலைன்னு கூட பார்க்க மாட்டேன், எடுத்து மண்டை மேல அடிச்சு போடுவேன்.
சரி, இந்த வெத்தலாக எடுத்துக்கங்கண்ணே.
வெத்தலை பாக்க நான் எடுத்துக்கிட்டா தேங்காய் பழத்தை வெளியே எடுத்துட்டு போய் வித்துடலாம்னா என்ன ஓமண்ண?
ஆமாண்ணே.
போடா.
அண்ணே எடுத்துக்கங்கண்ணே.
ஏய் போடா.
ஐயோ, எட்டியா உதைக்கிற? எத்தனை நாளைக்கு இந்த கௌரவம்னு பாக்குறேன்.
என்னன்னே நீங்க ஒரு தொழிலாளிக்கு தொழிலாளி ஒரு ஆதரவு தர்றது இல்லையா?
எது?
அதாவது ஒத்துழைப்புண்ணே.
இதுதான்டா ஒத்துழைப்பு.
அம்மா,
சீக்கிரம் வாடா டேய். இருடா, கால்ல முள்ளு குத்திடுச்சுடா. ஐயோ டேய், டீச்சர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, எல்லாரும் கூப்பிடுங்க.
இத நான் எப்படி சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவேன்? ஒரு நூலு ரெண்டு நூலு அறுந்து போச்சுன்னா முடிச்சு போட்டு தறி நெஞ்சிடலாம். நூலு முச்சு கூட அறுந்து போச்சுன்னா எப்படி தறி நெய்யறது? ஐயோ, கவுண்டர் விட்டு ஆம்பளைகளே அடுத்த விட்டு பொண்ணுங்களை திரும்பி பார்க்க மாட்டாங்கன்னு பெருமைப்பட்ட காலம் போய் கவுண்டர் விட்டு கன்னி பொண்ணு எவனோ ஒரு முகம் தெரியாதவனுக்கு முந்தி விரிச்சுட்டான்னு ஊரு பேசுற மாதிரி வச்சுட்டியே வச்சுட்டியே. ஆறுல சனின்னா அர்ச்சனை பண்ணிடலாம், நீ பேர்லயே சனிய வச்சுக்கிட்டு இருக்கிறியே. யாருடி யாரு? உன் வயித்துல வளர அந்த புள்ளைக்கு அப்ப யாரு? ஐயா சொல்லு, ஐயா சொல்லுடி.
ஆத்தா கிடந்து இப்படி தவிக்குது இல்ல, யாருன்னு உன் வாயை திறந்து சொல்ல முடியும்.
வழி தவறி நடந்தாலே என் மகன் ஒத்துக்க மாட்டான். நீ இப்படி மரம் தவறி போய் வந்து நிக்கிறியே, இது அவன் எப்படி தாங்க போறான்? நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்? இத நான் என் பிள்ளைகிட்ட எப்படி சொல்ல போறேன், சொல்ல போறேன்?
ஆத்தா, என்னாச்சு? என்ன நடந்தது ஆத்தா?
என்ன நடக்கல? உரம் பாஞ்ச ஒன்றரை உடம்பு ஓடாகிற மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சு போட்டு வந்து நிக்கிறாளே, இத நான் உங்ககிட்ட எப்படியா சொல்ல போறேன்?
கவுண்டர் ஐயா, வள்ளி பொண்ணு உண்டாயிருக்கையா.
ஊருக்குள்ள ஒரு தப்பு நடந்தாலே கவுண்டர் சரியா அதை விசாரிச்சு தீர்ப்பு சொல்லுவாரு. இப்ப தான் வீட்டுக்குள்ளேயே நடந்ததை விசாரிச்சு சொல்லாமலா இருப்பாரு?
அவ வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்ப நான் தான், நான் தான், நான் தான்.
பெரிய மனுஷன் வீட்டு விஷயம்லாம் இப்படித்தான்ப்பா. பொண்டாட்டி இருக்கும் போதே இன்னொன்னு வச்சுக்குவாங்க. இது கவுண்டர் விஷயத்துல உண்மையாயிடுச்சு பாத்தியா?
வீட்டுல பொண்டாட்டி இருக்கும்போது கொழுந்தியா கிட்ட காதை புடிச்சு விளையாடினாரு. பொண்டாட்டி வேற ஜெயிலுக்கு போயிருச்சா, கவுண்டர் வேற விதமா விளையாட்டார் போல இருக்கு.
ஆட வெள்ளையும் சொல்லையும் வெறும் வேஷம் தாயா. வெப்பாட்டி வச்சுக்கிறவன் தான் பெரிய மனுஷன் ஆகி போச்சு பாத்தியா?
இது என் வீட்டு விஷயம். இதுக்கு மேல யார் பேசினாலும் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். வா உள்ள போலாம்.
டேய் தவசி, நில்றா. அவளை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். இந்த வீட்டு கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக ஒருத்தனை வெட்டி போட்டுட்டு ஜெயிலுக்கு போனாளே, அவதான்டா என் புள்ள. அவ காப்பாத்துற கௌரவத்தை தெருவுல கொண்டாந்து நிறுத்திட்டியே. நீ எனக்கு புள்ளையும் இல்ல, நான் உனக்கு ஆத்தாலும் இல்ல, இந்த வீட்டுல உனக்கு இடமும் இல்ல. போயிரு.
ஆத்தா,
இன்னொரு தடவை என்ன ஆத்தான்னு கூப்பிடாத, என் மூஞ்சில முழிக்காத, போயிரு.